வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். யூனுஸ் அவர்கள் பங்களாதேஷினுடைய ஒரு சீஃப் அட்வைசராக தனது அதிகாரத்தை கையில் எடுத்த பிறகு இந்திய பங்களாதேஷினுடைய இந்த வெளியுறவு கொள்கைகள் வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளை பங்களாதேஷ் கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா பங்களாதேஷினுடைய முன்னாள் இராணுவ தளபதிகள், பங்களாதேஷினுடைய கரண்ட் பொலிட்டீஷியன் இவங்கெல்லாம் வந்து நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக போரிட்டு இந்தியாவினுடைய அந்த செவன் சிஸ்டர் மாநிலங்களை கைப்பற்றுவோம்னு சொன்னதாக இருக்கட்டும், சிலிகுரி கொரிடோரை வந்து நாங்கள் கைப்பற்றுவோம்னு வாய்ஸ் அவுடால் விடுறதா இருக்கட்டும், ட்விட்டரில் வந்து இந்த இது மாதிரியான போஸ்ட்டுகளை போடுறதா இருக்கட்டும், இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரங்களை மிகப்பெரிய அளவில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதில் என்ன மிகப்பெரிய ஒரு கொடுமை அப்படின்னா, இந்தியா எப்பயுமே பங்களாதேஷுக்கு உதவிகள் புரிஞ்சே தான் வந்து இது வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த டாக்டர் யூனுஸினுடைய பொறுப்புக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு anti India sentiments, anti India பிரச்சாரம் வந்து பங்களாதேஷில் பலமாக போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து மிக முக்கியமாக வந்து இந்தியா என்ன வந்து பார்க்குறாங்க அப்படின்னா, சமீபத்திய பங்களாதேஷ் பாகிஸ்தானுடைய மிக ஒரு நெருங்கிய ஒரு உறவை வந்து பயணி பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, பங்களாதேஷினுடைய இராணுவ அதிகாரிகள், மன்னிக்கணும், பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரிகள் வந்து பங்களாதேஷ் இராணுவத்துக்கு பயிற்சிகள் கொடுக்கறது, பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ ஐஎஸ்ஐ உளவு அமைப்பு அதிகாரிகள் வந்து பாகிஸ்தானில் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு போனது, பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஃப்ளைட்டு ஓப்பன் பண்ணது. இது வரைக்கும் வந்து பா பாகிஸ்தான் ஃப்ளைட்டு பங்களாதேஷ்குள்ளே போனது கிடையாது. பங்களாதேஷ் ஃப்ளைட்டு பாகிஸ்தானுக்கு சர்வீஸ் விட்டதில்லை. இப்போ வந்து அது வந்து திருப்பி ரீ ஓப்பன் ரீ ஓப்பன் கிடையாது, புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்க டிப்ளமேட்டுகளுக்கு Free Visa அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து விசா இல்லாமல் பாகிஸ்தானுடைய டிப்ளமேட் அரசு அதிகாரிகள் சரி, அரசாங்க ஊழியர்களும் வந்து பங்களாதேஷுக்கு வரலாம், விசா தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்புகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பங்களாதேஷ் துருக்கியில் ட்ரோன்களை வாங்கி குவிக்கிறதா இருக்கட்டும், சீனாவிலிருந்து ஃபைட்டர் ஜெட்டுகளை வாங்குறதா இருக்கட்டும், ஒரு இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுறது இல்லாமல் வந்து மிக கடுமையான வாய்ஸ் அவுடால்கள் ட்விட்டர் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணுறது, இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க வந்து இந்தியாவை வந்து அட்டாக் பண்ண முடியுமா? இந்தியாவை வந்து அடித்து இந்த செவன் சிஸ்டர், இந்த ஏழு மாநிலங்களை வந்து அவங்களால பிடிக்க முடியுமா? சிலி சிலிகுரி கொரிடோர் பகுதியை வந்து அவங்கள அவங்களால கைப்பற்ற முடியுமா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஆனாலும் ஏன் வந்து வாய்ஸ் அப்டால் விட்டுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து பின்னாடி ஒரு இரண்டு மிகப்பெரிய நாடுகள் வந்து அவங்களுக்கு பலமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. சீனாவும் பாகிஸ்தானும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தப்ப பங்களாதேஷில் வந்து ஒரு பேச்சு போயிட்டு இருந்துச்சு. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானை வந்து இந்தியா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த சமயத்தில் பங்களாதேஷும் இந்தியாவை அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வார்த்தைகள் சமூக வலைதளங்கள் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு பவர் வந்து பங்களாதேஷுக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இராணுவம் அந்த அளவுக்கு வலிமை கிடையாது. நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸை விட மிகவும் ஒரு லோ ட்ரைன்டு பீப்புள் தான் வந்து அந்த அங்கே இருக்கிற இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள். இராணுவ எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. இருந்தாலுமே ஏன் வந்து பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கு. பொதுவாக மக்களுக்கு வந்து என்ன நினைக்குது அப்படின்னா, இந்தியா வந்து பங்களாதேஷினுடைய அரசியலில் எல்லாத்துலேயுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் அங்கே வந்து வளர்த்து விட்டாங்க. அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஆன்டி இந்தியன் சென்டிமெண்ட்ஸ் வந்து அங்கே போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திரு யூனுஸ் அவர்கள் அடுத்த ஆண்டு ஏப்ரலுக்குள்ளே வந்து எலெக்ஷன் வைக்கிறதா சொல்லியிருக்காப்புல. ஸோ இன்னொரு ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு ஆட்சி அதிகாரம் வந்தால் தான் மட்டும்தான் இந்த ஒரு சுச்சுவேஷன் இந்த மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதற்கிடையில் யூனுஸ் என்ன பண்ணாப்புல, பார்டர் வழியாக இங்கேருந்து இந்தியாவுக்குள்ளேருந்து எந்த பொருட்களும் போகக்கூடாதுன்னு அறிவித்தார். அதற்கு இந்தியாவும் வந்து மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு எக்ஸ்போர்ட்டும் வந்து லேண்ட் வாட்டர் வழியாக பங்களாதேஷுக்கு போகக்கூடாது அப்படின்னு அறிவித்தாங்க. பங்களாதேஷினுடைய பொருட்கள் வந்து இந்திய விமான நிலையங்கள்லையும் இந்தியாவுடைய போர்ட்லையுமே வந்து தான் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து இந்தியா தடை பண்ணாங்க. காரணம் என்னன்னா, எங்களுடைய விமான நிலையங்கள்லையும் எங்களுடைய போர்ட்லையும் வந்து சரக்குகள் அதிகமாக குவிஞ்சிருக்கு, அதனால வெளிநாட்டு சரக்குகளை எங்களால் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு அறிவிச்சாங்க. இந்த பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான கார்மெண்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு உற்பத்தி பொருட்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வந்து இந்தியாவில் என்ன போயிட்டு இருந்துச்சு, பருத்தி நூல்லாம் இந்தியாவில் என்ன போயிட்டு இருந்துச்சு. அதற்கு இந்தியா கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. இது போல நமக்கும் பங்களாதேஷுக்குமான இந்த உறவு வந்து ஒரு மோசமான நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு இடையில தான் இந்த அறிவிப்பு வந்து விசா ஃப்ரீ அரேஞ்ச்மெண்ட் வந்து பங் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் அறிவிச்சிருக்காங்க மக்களே. இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கு. இந்தியா இதை வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, நமக்கு ஏற்கனவே ஒரு பகுதியில் பாகிஸ்தான்லேருந்து மிகவும் ஒரு மோசமான சுச்சுவேஷனில் எப்பயுமே இந்தியா உஷார் நிலையில் இருக்கிறது போன்ற ஒரு சூழ்நிலை வந்து பங்களாதேஷ் சைட்லேயும் ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி தான் இந்தியா வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில பார்டர்களில் வந்து பங்களாதேஷ்ல இருந்து அதிகமான ஒரு ஊடுருவல் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால பங்களாதேஷ் பார்டரை செக்யூர் பண்ணுறதுக்காக வேலி அமைக்கும் பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு பங்களாதேஷ் கிராம மக்கள், அதாவது எல்லையோர கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. இந்த இதற்கு இடையில மத்திய அரசு வந்து இந்த என்ஆர்சி இந்த மாதிரியான சட்டங்களை அமுல்படுத்தி இந்தியாக்குள்ளே இருக்க வெளிநாட்டு மக்களை வந்து வெளியாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் ஒரு காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன் தான் வந்து நமக்கும் பக்கத்து நாடான பங்களாதேஷ்க்கும் இடையில தற்சமயத்துக்கு இருக்கு. ஒரு கால ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டால் இந்த நிலைமை மேம்படும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.